உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு திரும்ப வந்து ரெண்டு நாய், அதுல ஒரு நாய் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த பாவாடை ஜெகதீஷன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கஞ்சா சங்கரும் பாவாடை ஜெகதீசனும் சேர்ந்து புதிய புரட்சி பண்றாங்களாம். அது என்ன புரட்சி அப்படின்னா, சீமான அம்பலப்படுத்தணுமா. இவனுங்களே வந்து நிர்வாணமா நின்னுக்கிட்டு இவன் யாரை அம்பலப்படுத்த போறான்னு தெரியல, அவுத்து போட்டு நின்ன நாய்ங்க இதுங்க அம்பலப்படுத்துதான். நம்ம நேரடியா வந்து விடயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, கரூர்ல வந்து இத்தனை பேர் 41 பேர் இறந்துட்டாங்க. அப்ப அந்த வீரப்பனார் குறித்து ஒரு மேடையில பேசும்பொழுது சீமான் சொல்றாரு, நீங்க 41 பேர் சாவ வேண்டிய ஆளுதான் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க இது, எப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லலாமா அப்படின்னு இவர் தேச புனிதரா இருக்கக்கூடிய அந்த பாவாடைக்கு பேர் போன பாவாடை ஜெகதீசன்ட்ட கேள்வி கேட்கிறான். இந்த கஞ்சாவை போட்டு தான் பேசுறது அவன். பெரும்பாலான காணொலியில வந்து கஞ்சாவை அடிச்ச பிறகுதான் வீடியோலயே உட்காருவான், காணொலியிலே உட்காருவான்னு நமக்கு தகவல்லாம் கிடைத்தது. அது நம்ம உண்மையோ பொய்யோ நம்ம பேசல. ஆனா அவனோட கஞ்சா சங்கருங்கிறது உண்மைதான். கஞ்சா வழக்குல போனனால கஞ்சா சங்கர் தான். அப்படி அந்த தேச புனிதராகக்கூடிய பாவாடைக்கு பேர் போன ஆள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்து நான் சீமானை விமர்சிக்குங்கிற நோக்கம் கிடையாது, ஆனா அவர் செய்யக்கூடியதை நான் அம்பலப்படுத்தணும். அவர் பெரிய புனிதவாதி, இங்க இருந்து போய் அங்க பஞ்சம் முளைக்க போயிட்டு அங்க நக்கிக்கிட்டு முடியாம வேற எங்கேயா நக்க முடியுமா, நம்ம வாய் தான் பெருசாச்சே அப்படின்னு அவன் இருக்கான். சரி அதை விடுங்க. இப்படி கேட்கும் பொழுது இது அப்படியே கொந்தளிக்கிறாரு. யாரு, சவுக்கும் கஞ்சாவும் அவன் கொந்தளிக்கிறாங்க பாவாடையும். அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, 41 பேர் இறந்தாங்களே, இறந்தது பிறகு விஜய் பணம் கொடுத்தோன்னே ஒரு அம்மா என்ன சொன்னிச்சு, என் புள்ள செத்தாலும் அவர் முதல்வர் ஆகணும் அப்படின்னு பேசிச்சா இல்லையா? என் புள்ளைய பறி கொடுத்துருக்கோங்க, எங்க பிள்ளைய அவரை வந்து அருகில் நின்று பாக்குறோம் விஜய, அதனால என் பிள்ளைய நாங்க பறி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதாங்க, அதுக்கு பரிகாரமா நாங்க வந்து இழப்பீடா எங்க பிள்ளைய கொடுத்துருக்கோம் அப்படிங்குது. அப்ப இந்த நபர்கள் எல்லாம் சாவ வேண்டியவர்களா இல்லையா? இத பத்தி ஒரு வாய் திறந்து ஒரு கருத்து பேசுவாங்களா? ரெண்டு நாய்ங்களும் பேச கிடையாது. சீமான நக்கனும் உருவனும் சப்பனும் விரல அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா சீமானோட இது அவ்வளவு சுவையா இருக்கும் இவங்களுக்கு. விரலெல்லாம் அவங்க சப்பும் பொழுது அவன் வாயில இருந்து ஊத்தும் சொல்லு, அது போல ஆளு அவன் வந்து ஜெகதீச பாண்டியன் சீமானுடைய விரலை மட்டும் இல்ல கால் விரலையும் சப்பிருக்கான்னு சொல்ல வந்தேன். இப்படி சப்பி சப்பியே வாய் தேய்ந்து போன நாய். அதனால அவன் வாய் நாக்கு துருத்தி ஜெகதீசன் கூட பேர் சொல்லுவாங்க அவனுக்கு. ஏன்னா அப்படி நாக்கு அப்படி துருத்தி துருத்தி பேசுவான், பார்த்திருப்பீங்க எப்படி இப்படின்னு போவோம். அந்த அவனிவன் படத்துல ஆர்யாக்கோ விஷாலுக்கோ தனியா நாக்கு போகும் பாருங்க, அது மாதிரி வந்து நாக்கு துருத்தி ஒரு சைடா சப்புவாப்ல, இப்படி விரல அப்படி கை வச்சுட்டா ஒரு சைடா சப்பக்கூடிய நபர். சரி விடுங்க, அந்த சப்பி பயில பத்தி நம்ம பேசி பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னாலும் அவன் பேசின வார்த்தைகளுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்படி கரூர் சம்பவத்தை பேசுறான். கரூர் சம்பவம் நடந்தப்ப, அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு அண்ணன் வந்து 40 பேர் சாக வேண்டிய ஆளு அப்படின்னு சொல்ல கிடையாது. அன்னைக்கு மேடையிலேயே அறிவிச்சாரு, இந்த மாதிரி பெரிய ஒரு துயரம் நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு விபத்து அப்படின்னு சொல்லிட்டாரு. விஜய் வாய் திறந்து நானும் காரணம் என்னைக்கு சொல்லலையோ அன்னைக்கு அண்ணன் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் தெரியும், சாட்டை துரைமுருகன் அண்ணன், அப்புறம் இடும்பாவனம் கார்த்திகே அண்ணன், அப்புறம் நம்மள போல ஆட்கள் நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. பேசி அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. அது வேற. ஆனா அண்ணன் வந்து அது வரைக்கும் மௌனம் காத்துட்டு விஜய் என்ன வாயில இருந்து வருதுன்னு பார்த்த பிறகுதான் பேச ஆரம்பிச்சார். இது உண்மை. இப்ப இப்படி போய் கொண்டு இருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து எந்த விதமான அண்ணன் கருத்தையும் அண்ணன் பதிவு பண்ணல. அதாவது மக்களுக்கு எதிராக கருத்தை பதிவு பண்ணல. என்னைக்கு புள்ளையோட அந்த புறம்போக்கு தான் முக்கியம், புள்ளையோட அந்த புடுங்கி தான் முக்கியம் அப்படின்னாங்களோ அன்னைக்கு அண்ணன் வந்து சாக வேண்டிய நபர் தான் நீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவன் சித்தரிக்கிறாங்க. எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, எப்படிங்க அந்த நபருக்கு வந்து குழந்தைகளா இருந்திருக்கு, குழந்தைகளா சாக வேண்டிய ஆளா அப்படின்னு சொல்லி இவன் சித்தரிக்கிறான். யாரு? சவுக்கு சங்கர். அதுக்கு வந்து அங்க இருக்கான் பாருங்க கஞ்சா சங்கர், அதுக்கு அங்க இருக்கான் பாருங்க பாவாடை. அதுக்கு அந்த பாவாடை சொல்றான், அதாவது அவருக்கு வந்துங்க மக்கள் வந்து ஓட்டு போடல, அவரை யாரும் கூட்டணி கூப்பிடல, இப்பெல்லாம் நினைச்சுதான் அவர் வந்து சாவ சொல்றாரு, இப்பெல்லாம் இதுக்காக போய் மக்களை சாவ சொல்வீங்களா அப்படின்னு கருணாநிதி தனத்தை பண்ணி திரியிறான். என்னைக்காவது சீமான் எனக்கு நீ ஓட்டு போடலைன்னா சாவு அப்படின்னு சொல்லியிருக்காடா தாயோலி. நல்ல ஆத்தால அப்பனுக்கும் ஒரு அப்பனுக்கு இல்ல, நீ பல பேருக்கு பிறந்தவன். யாரு? இந்த பாவாடை நாய் பல பேருக்கு பிறந்தவன். அதனால அவன் பேசுறான். ஏங்க இப்படி பல பேருக்கு பிறந்தவன்? ஆமா, சீமான் மட்டும் கட்சி வந்து அதாவது இவர் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு கூட்டணி இருக்கலாங்க, இவர் தனியா நிக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லாருக்கும் வந்து எல்லாரும் கூட கூட்டணியில இருக்காரு, அப்பதான் பெட்டி வாங்க முடியும் அப்படின்னு இவன் விமர்சனம் பண்ணலாம். அப்ப இவங்க அம்மா வந்து ஒருத்தர் கூட இருந்தா அந்த இது பத்தாது, நம்ம குழந்தை சரியா இருக்காது அப்படின்னு பல பேர்கிட்ட இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீ என்ன போயிட்டு பச்சையா பேசுறேன்னு? ஏண்டா டேய், நான் தாயை போல நான் வந்து ஒரு தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய, நான் ஒரு கொள்கையை பேசக்கூடிய ஒரு ஆளை நீ கேவலப்படுத்தி நீ வந்து பல பேர் கூட இருந்த மாதிரி நீ பேசுவ. அப்ப நான் உன் இதை பத்தி பேசணும் அவசியம் இல்லையா? உன்னோட பிறப்பை பத்தி பேச அவசியம் இல்லையா? இப்போ வேகம் வருமா வராதா? அப்ப எப்படிப்பட்ட மனநிலையில இந்த முட்டா கூ பேசுதுன்னு பாருங்க. கூமுட்டை சொல்லுவாங்க, இந்த முட்டா கூமுட்டா எப்படி பேசுறான்? அறிவு இல்ல, இப்படிதான் பேசுவானா? கட்சிக்கு அதை எதை எதையோட தொடர்புறுத்துறது? என்னைக்காவது சீமான் வந்து நாங்க கூட்டணிக்கு என்னை கூப்பிடல, எங்களை வந்து நீங்க மக்கள் வாக்கு செலுத்தல அப்படின்னு சொல்லி சாகுன்னு சொல்லியிருக்காரா? அந்த அம்மா என்ன பேசிச்சு? என் புள்ள போனா போயிட்டு போனான், எனக்கு முஜ முதல் ஆகணும் அப்படின்னு வாயில வெத்தலை பாக்கு போடாம வெத்தலை பாக்கு போட்ட கிளவி பேசிச்சுல, அதுக்கு பேசினாரு. அதே போல ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. அந்த குழந்தை இறந்த போனப்ப நாங்க விஜய் பக்கத்துல இருந்து வாய்ப்பை வந்து கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த குழந்தை தான். என்ன நாங்க அதுக்கு இழைப்பிடா குழந்தைய கொடுத்துட்டோம் அப்படின்னு பேசுற அந்த நாய்மார்களை பத்தி பேச இந்த நாயன்மார்களுக்கு துப்பு இல்லையே, இவன் என்ன மயிருக்கு பேசுறான்? அப்ப எதை எதோட திணிக்கிறானுங்க பாருங்க. ரெண்டு பேருக்குமே அறிவு கிடையாது. சோறு திங்கல. எப்படின்னா ராஜபக்ஷ பெண்ட பிய தான் திங்கிறான். அவன் எப்படி திங்கிறானா, திமுக காரன் பிய திங்கிறது போல இவன் ராஜபக்ஷ பெண்ட பிய தின்னுக்கிட்டே இந்த நாயங்க பேசுறாங்க. இதுல பெரிய வந்து ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் இருக்கார்லங்க, சவுக்கு சங்கர் பெரிய ஆங்கர் ஆச்சு, ஆங்கர் பொன்னம் போல புடுங்கியாச்சு, இவர் வந்து இப்படி கால் மேல கால் போட்டுக்குவாரு, இல்லைன்னா வந்து ஒரு ஆங்கிள் உட்காந்துக்குவார், தனியா இருக்கும்போது பொம்பளை முன்னாடி காலை தூக்கி போட்டுக்குவாரு. இவர் பெரிய புடுங்கி மாதிரி உன்ட்ட உட்காந்து கேள்வி கேட்கிறாரு. என்ன அப்படின்னா, அது எப்படிங்க, நான் இறுதியா நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, ஒரு இதா ஆதரவாளரா இருக்காரு. யாரு? சாட்டை துரைமுருகன் ஆதரவாளரா இருக்காரு. இவர் வந்து எப்படிங்க சீமானை வந்து அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு, அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அவர் தேச புனிதர். யாரு? பாவாடைக்கு பேர் போன பாவாடை இருக்கால, பல பேர் பாவாடை திருடினவன், நீ தப்பா நினைக்காதீங்க, திருடி இருக்கான், கொடியில போட்ட பாவாடை திருடி சில வேலைகளை செஞ்சிருக்கான். அதையும் நம்ம பேசுவோம். இவன் என்ன பண்ணிருக்கான், அந்த சொல்றான், இல்லைங்க அவர் என்னன்னா ஒரு படம் எடுத்தார், சீமான் ஒரு படம் எடுத்தாரு. அதுல மதுரை சேர்ந்த தம்பி ஒரு 50 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாரு. அந்த பணம் கொடுத்தப்ப அமீராங்கிற ஒரு படம் எடுத்தாரு. அதுல வந்து படம் வந்து நின்றுச்சு. அந்த படத்தை பணம் என்ன ஆச்சுன்னு அவர் கேட்டப்ப சாட்டை திருமணம் அவருக்கு எதிராக வீடியோ போட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேரம் பேசினாரு, எவ்வளவு தெரிவிங்கன்னு. சரி, சாட்டை திருமணம் பேசினாவே இருக்கட்டும், அதை நீ யார்கிட்ட பேசுற? அதாவது ஒருத்தர் அயோக்கியனா இருப்பான், அயோக்கியனா இருக்கும் பொழுது ஒருத்த பேசுவான், என்னங்க பொண்டாட்டியா அடுத்தவன் பொண்டாட்டியா மேல ஒரு ஆளு போயிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு தெரியும் யார்கிட்ட பேசுறானோ அவனே அடுத்த முன்னாடியே மேற மாதிரி. ஏ சவுக்க பெரிய புரோக்கரா, அவன் யார் யார்கிட்ட வாய் வச்சா யார் யார்கிட்ட வாங்க அவனுக்கு தெரியுமா தெரியாதா? இவன் பாருங்க அங்க போய் சவுக்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். யார? கஞ்சா சங்கரை அவன் அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். கூப்பிட்டதே கஞ்சா சங்கர் தான் வரான்னு, அது தெரியாத அந்த நாய், அவனுக்கு தான் அறிவு இல்லையே. இவன் தான் பிய திங்கிறானே, திமுக காரன் பண்ண பி, அதிமுக காரன் பண்ண பிய அப்படி திங்கக்கூடிய நபரு. அதனால இவங்களுக்கு அறிவு கிடையாது. இவன் என்ன பேசுறான் அப்படின்னா அது தெரியாம உட்காந்துருக்கான். அவன் தான் சொல்றான் தெளிவா, சாட்டை திரும்ப எல்லாத்தையும் பேசி மிரட்டி காசு வாங்குவாரு, அப்படிப்பட்ட ஒரு நபருங்க. அப்படிப்பட்ட நபராக இருக்கட்டும், நீ அதை யார்கிட்ட சொல்ற? அவனே பெரிய அயோக்கியப்படா. அப்ப இவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படிப்பட்ட தற்கொலை தாயொலிங்க இவங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எதையாவது உட்கார்ந்து பேசி இது பண்ணணும். அதாவது வருமானம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சேனலை பீட் பண்ணணும் அப்படின்னா சீமானை பத்தி பேசினா சரியாயிரும் அப்படின்னு பல சாமான்கள் கிளம்பியிருக்கு. சாமானியர்கள் கிளம்பியிருக்காங்க. அந்த சாமானியர்கள் இவர் ஒரு சாமானியர். எப்படி இந்த பிரியகுமார் ஒரு சாமானியர் இருந்தார்ல, சாமானியர், அவர் எப்படி வளர்ந்து வளர்ந்து வந்தாரு, புடிச்சு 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 ஏறினாரு. சீமான இதை பிடிச்சி காலை பிடிச்சி மேலே போய் தலை ஏறி உட்காந்துட்டு சீமானா இவர் அப்படின்ட்டு போறாருல, விஜய் மாதிரியே பாடி லாங்குவேஜ் பண்ணி நாசமா போறான் நாய். அது அறிவுகட்ட நாய். நம்ம ஏன் நீங்க ரொம்ப அவதூறுவா பேசுறீங்க, ரொம்ப அருவருக்கத்துக்காக பேச, அப்படிதான் பேசுவேன். ஏண்டா சோறு பிரியாணியை பார்த்தா நம்ம ஒரு மூஞ்சி மாறும்ல, பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு. இல்ல ஒரு பழைய சாதமா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு இருக்கட்டும், ஒரு சாப்பிடக்கூடிய இருந்தா பார்க்கலாம். நீ நரவலாச்சு, நீ பேண்ட பீயாச்சு, உன்னை பார்த்தா எப்படி இருக்கும் மூஞ்சி, சை அப்படின்ட்டு போகும்ல. அப்படிதான் உன்னை பாக்குறோம், சை அப்படிங்கிறதான் உன்னை பார்க்கும்பொழுது இந்த விமர்சனங்களை பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதாவது நம்ம வந்து கீழே ஒரு ரூபா கிடக்கு பார்ப்போம், கீழே ஒரு ரூபா கிடக்கு அப்படின்னு சரி எடுப்போம் எடுப்போம், எல்லாம் அப்படிதான் எல்லாரும் பாக்குறாங்களா, ஒரு ரூபா இருந்தா எடுத்துப்போம் சரின்னு. சரி, இது ஒரு விதமான நபர். இப்ப அந்த ஒரு ரூபா வந்து ஒரு சாணியில கிடக்கு அப்படிங்கும்பொழுது ஒரு விவசாய குடிமகன் அப்படி இருக்கும் பொழுது நம்ம யோசிப்போம், நம்ம எப்படி அதே விவசாய சார்ந்திருக்கவங்களுக்கு சாணி ஒரு பெரிய பொருட்டல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துட்டு கழுவிட்டு எடுப்பாங்க. இப்படி நபர்களை பார்த்திருப்போம். இந்த ஒரு ரூபா இப்படி இப்படின்னு எடுத்து பார்த்திருப்போம். இன்னும் சில நபர்கள் ஒரு மோசமான நபர்கள் இருக்காங்க. எப்படின்னா, அதாவது மனிதனோட கழிவு இருக்குல்ல, அந்த எப்படி சொல்றதுன்னா சவுக்கு அந்த பேண்ட பீ இருக்கு பாருங்க, மனிதனோட நரவுல அதுல ஒரு உருவா இருந்துச்சுன்னா இவன் கையில எடுக்க மாட்டான், வாயிலே எடுப்பான். அப்படிப்பட்ட நபரு, காசுக்காக வாயில வைக்கக்கூடிய நபரு இவன்ட்டு அவன் சொல்றான், அவரு வந்து அவரு மிரட்டி காசு வாங்குவாரு. என்ன டேய், உனக்கு அறிவு இருக்காடா ஜெகதீஷா? என்ன இளவையாவது பேசிட்டு போக முடியாது. இதுல வந்து நீங்க வந்து சீமான் வந்து பேச தகுதி இருக்கா? எதை பேசுனா அந்த பெண்களை பத்தி உண்மையா தூய்மையா பேச தலைவர் தகுதி இருக்கா? கிடையாது. ஏன்னா நீங்க வந்து எப்படி நீங்க தெரியுமா, டேய் ஓ ஒண்டவாளம் தெரியாத வரைக்கும் தான்டா அது அவருக்கு தனிப்பட்ட முறையில அவருடைய கதை, அவர் வாழ்க்கையில என்ன நடந்தது, அவர் ஏமாத்திரணும் போல. அதே கலைஞரா கருணாநிதி ஆட்சியில வா அவனை கல்யாணம் பண்ணிக்கிற கூப்பிட்டப்ப அந்த அம்மா எங்க போச்சு? எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும். முன்னாப்புல கேளு சொல்றத, நீ கூட தானே பயணிச்சு, அன்னைக்கு தெரியாத சீமான் அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு அப்படின்னு இன்னைக்கு வெளியே வந்துட்டு அப்படியே சொல்ல வேண்டியது. இதுல என்னன்னா, யாரை எதிர்ப்பதற்காக கட்சி ஆரம்பித்தாரோ சீமான், சரி, அவர் அந்த பேச்சுகளை பேசிக்கொண்டு தன் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு பின்பு அந்த இளைஞரை அதே இடத்துல அடகு வைப்பதா? எதை சொல்ற? திமுக எதிர்த்து பேசிவிட்டு திமுக போய் இளைஞர்களை அடகு வச்சுட்டாரு. அப்ப இவர் திமுக முட்டு கொடுக்கிறாரா இல்லையா? நான் ஒரு கம்யூனிஸ்டவாதிங்க, நான் ஒரு கம்யூனிஸ்டவாதி அப்படின்னு அவனே சொல்லிக்கிறான். சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்படி ஒரே காணொலியில இப்படி பேசுறான், இப்படி பண்ணலாமா? திமுக எதிராக தானே, திமுக துரோகம் தானே அப்படி இப்படின்னு பேசுறான் நாய் போலாமா? அதனாலதான் கோவம் வந்துச்சு, அதனாலதான் வேகம் வந்துச்சு, அதனாலதான் சோகம் வந்துச்சு, நான் ஒரே புடியா புடிச்சு புடுங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாய் அதே காணொலியில பேசுது. நான் வந்து இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல நான் பயணிச்சிருக்கேங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சுகாதாரம் போல கிடையாது. இவங்க ஓரளவு செஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம இன்னும் என்ன கோவப்படுறோம்னா, இவங்க அவ்வளவு காசு வச்சுக்கிட்டு ஏன் செய்யல அப்படிங்கறத நம்ம கோவம். ஆனா இவங்க நல்லா செஞ்சிருக்காங்க அப்படின்னா எதனால சொல்றேன்னா, சீமான் ஆட்சி அமைந்தா திமுக மோசமா இருக்கும் அப்படின்னு அந்த நாய் சொல்லுது. அதனால திமுக பெட்டரா தான் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றான். ஏய், நீ என்ன சொன்ன? திமுக காரன்ட்ட போய் சீமான் அடவு வச்சாரு போனாருன்னு. சரி, இப்ப என்ன சொல்ற? திமுக பெட்டரு அப்படிங்கிற. நீ இதான் ஒண்ணு பேசுடா. அதனாலதான் சொல்றேன், ஒரு இதுக்கு வந்து நீ பிறந்தியா, புரியுதா? ஒரு நபருக்கு நீ பிறந்தியா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீ விமர்சனம் பண்ணும்போது அப்ப நாங்க பொத்தி கொண்டு போகணும் அவசியம் இல்லடா. பாவாடை தனமா பேசக்கூடாது. பாவாடை பெருசுதான், நீ கட்டக்கூடிய பாவாடை பெருசுதான், அதுக்குன்னு வந்து பாவாடை தனமா பேசக்கூடாது, சரியா பேசணும். இப்படியும் பேசுற அப்படியும் பேசுற. நீ மாமாவா சொல்லு? மாமா கூட உட்காந்துட்டு மாமாவில பார்க்கலாமா? அப்ப இந்த கேள்விலாம் இருக்கா இல்லையா? நான் வந்து வேல்முருகன் அவர்களுடைய கட்சி வந்து நான் விஜய்க்கு பேசுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம காணொலி எதுவும் பார்த்திருப்பான் போல, அது என்னன்னு தெரியல. அதனால அவனுக்கு பொங்கிருச்சு, அதனால பேசுறாங்க. ஆனா வந்து அப்படி கிடையாது. அவரும் வந்து வரட்டும்னு சொல்லி நம்ம பேசணும். அதாவது சீமான் போல் அவரும் செயல்பட்டால் நாங்க தண்டிப்போம், நம்ம எதிர்ப்போம். அவர் வந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக பேசட்டும், அவர் தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக பேசட்டும், ஈழத்துக்கு எதிராக பேசட்டும். டேய், 500 ரூபாய் காசு கொடுத்தான்டா நாய்.
கையெழுத்து கேட்டப்ப கையெழுத்து போட மறுத்தான்டா இலங்கைக்காக, ஈழத்துக்காக. சரியா? இது வரைக்கும் அந்த ஈழத்தை பத்தி பேசுனதே கிடையாது. கடைசியா பேசுனது கரூர் நாமக்கல்ல பேசுனதுதான். அதுவும் வந்து நம்ம அடிச்ச அடி எதுவுமே பேசலன்னா வாய் திறந்து பேசுனதுதான். அது வரைக்கும் ஒரு மயிரியுமே புடுங்கல, பொத்தி கொண்டுதான் மாநாடு போட்டு ஒரு மயிரையும் இதை பத்தி பேசல. சரியா? தலைவர் பிரபாகரனை பத்தி எந்த மயிருமே சொல்ல கிடையாது இந்த நாய். நீ என்னமோ பேசுற, இவ்வளவு பேசுறியே. இங்க நாங்க வந்து இப்ப பார்த்தாங்க அப்படின்னா வேல்முருகன் அவர் வந்து கூட்டணியில இருந்து சில வேலைகளை செய்யறாரு. அது வந்து மருத்துவக் கல்லூரி வரைக்கும் அவருக்கான முக்கிய காரணமா இருந்தாரு, போனாரு, எல்லாம் ரைட்டு சரி சொல்ற. அவர் கூட்டணியில இருந்தாருங்கிறது நீனே சொல்ற, நம்ம எதிர்க்கிறோங்கிறது உனக்கு தெரியும். அந்த வேல்முருகன் என்ன மயிருக்கு கே சொல்றா, என்ன மயிருக்கு வந்து விஜய வந்து திட்டி பேசுறாரு. நீ கோவப்பட்டு நேரம் வேல்முருகன் வேல்முருகன் அவர்களே அப்படின்னு எதிர்ச்சா வந்திருக்கணும்டா. நீ வந்து நான் வந்து 25 ஆண்டு காலமாக நான் வந்து இந்த ஃபீல்டுல இருக்கேன். என்ன ஃபீல்டுனா சினி ஃபீல்டு தான். உன்னை எவனுக்குமே தெரியாது. நீ நாம் தமிழர் கட்சியில பயணிச்சனாலதான் உன்னை தெரியும், இது பாவாடை அப்படின்னு தெரியும். இல்லைன்னா உன்னை எவனுக்குமே தெரியாது. நீ என்னமோ பேசுறனா ஃபீல்டுல இருந்தேன், ஓவியா ஆசிரியரா புடுங்குன வந்த தற்பெருமை தற்குறி தாயொலி நீ பேசுற. நீ சீமானதை வந்து தற்பெருமைங்கிற பண்ணையாருங்கிற, நீ என்ன மனநிலைமையில இருந்த அதை சொல்லு. அடிக்கடி அண்ணன் ஒண்ணு சொல்லுவாரு, கட்சி ஏன் கட்சி அப்படின்னு சீமான் சொல்லுவாரு அண்ணன். அப்ப வந்து எல்லோருக்கும் ஒரு வெளியில இருந்து பாக்குறவங்க ஏன் அப்படி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா எங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் யாருக்கு சொன்னார்னா, உள்ள இருந்துகிட்டு இதை தான் நீங்க பண்ணணும் அதை தான் நீங்க பண்ணணும்ட்டு நீங்க எப்படி அதை வந்து எப்படி முழு ஆக்கிரமிப்பு பண்ண பாத்தீங்களோ அப்ப உங்களை பார்த்து தான் சொல்றாரு. அவர் வந்து நல்லா கட்சியில உழைக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து ஒருவரை பார்த்து கட்சியா கட்சி அமைதியா இருக்கணும்டா அப்படிலாம் பேசுனதே கிடையாது, பேசவும் மாட்டாரு. ஒன்ன போல தாய் நீங்க தான் சொல்லிட்டியே எப்படின்னா, சீமா நான் அண்ணன் தான் இருந்தாலும் நான் சொல்றேன், அவர் வந்து சீக்கிரம் செத்துருவாரு. ஏய் நீ எப்படிப்பட்ட மனநிலையில பயணிக்கிற? சாவுங்கிறது 60 வயசை தாண்டிட்டாரு அதனால இறந்துருவாருன்னு கிடையாதுடா. பச்சை புள்ள பிறந்து இறந்து போகுது, ஒரு 16 பிள்ளை இறந்து போகுது, 20 வயது பையன் இறந்து போறான், 25 வயது பையன் இறந்து போறான். எப்படி வேணாலும் சாவு வரும். வயது முதிர்ச்சினால அவர் இறந்து வாரான். அதுக்கப்புறம் வந்து துரைமுருகன் வந்து உதயா, துரைமுருகனா, விஜயா, இந்த 3 பேருக்கு தான் போட்டின்னு துரைமுருகன் இவர்கிட்ட சொன்னாராம். இப்ப இவனை நாம வந்து பல பேருக்கு பிறந்தவன் சொன்ன தப்பு இல்லையா இருக்கா சொல்லு? அன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற, என்ன மயிறு நீனு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்வி இருக்குமா இருக்காதா சொல்லு? அப்ப எப்படி ஒரு கேவலப்பட்ட ஜென்ம நாய் இது சொல்லுங்க. இவன் பெரிய சைக்கோ பாண்டியன், அப்படி சைக்கோ கூட சொல்லணும், இவன் பாவாட சைக்கோ பாண்டியன். இப்படி வந்து எதையாவது பேசுவான், கதை கதையா விடுவான். ஆழச்சிறந்த கருத்தை எடுத்து வைக்க முடியுமா? சீமானோட 8% வாக்கெல்லாம் என்னங்க, இன்னும் நீங்க வந்து 90 விழுக்காடு போனுங்க, 47% வாக்கு தேவை, 8% வாக்கு வெட்டியை தீர்மானிக்காது, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. இவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி வச்சிருக்கனால இப்ப வேல்முருகன் கூட்டணி வச்சிருக்காரு, அங்கிட்ட அண்ணன் திருமாவளவன் கூட்டணி வச்சிருக்காரு, இப்படி அங்கிட்ட வந்து நம்ம பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப இவங்க எல்லாம் கூட்டணி வச்சிருக்கனால சீமான் மட்டும் தனிச்சு நிக்கிறாங்க. அவன் சொல்றான், தனிச்சு நின்னு எல்லாருக்கும் வாக்கு வாங்குறாரு. என்னடா இது புது புது இதா கக்குறீங்க, தாயோலித்தனமா பேசாடா தாயோலி, என்ன இலவு பேசுற?
அதே திணிக்கிறது, இதை அதுல சொருகிறது, அதை இதுல சொருகிறது. நீ சொருகுறதுல வல்லவன் தான், கதைகளை பலவிதமா சொருகுறதுல வல்லவன் தான், அது எங்களுக்கு தெரியும். அது போல யார்கிட்ட எதை பேசணும்ட்டு பேசு. நீ வந்து அவன் திருடன், அதாவது திருடன்ட்ட போய் திருடனை பத்தி குறை சொல்றது போல அவன்கிட்ட போய் குறை சொல்லி திரியிற. துரைமுருகன் அவர் செஞ்சாரு செய்யல, காசு வாங்காரு வாங்கல, அதுக்குள்ளே வரலடா தாய் ஒளி, அதுக்குள்ளே வரல. நம்ம அது அவர் பேசுவாரு, அது நீ பார்க்க தான் போற, அது வேற. ஆனா நீ சொல்றது எப்படி இருக்கு? அப்ப அங்க போய் சொல்ற, வெக்கமா இல்ல? வெக்கமா இருக்கா இல்லையா? உனக்கு எந்த அளவுமே தெரியாது, எதையாவது பேச வேண்டியது, உன் பாட்டுக்கு விட்டு ஆட்ட வேண்டியது, வாயில வரத வாய் தான் பெருசா இருக்க விட்டு ஆட்டுங்க வார்த்தைகளை அப்படின்னு. அறிவட்ட நான் இது வந்து உட்கார்ந்து இன்னைக்கு சீமான குறை சொல்லிட்டு தெரியுது. ஏய், ஒன்னைய கட்சி, அதாவது ராஜீவ்காந்தி வெளியே போனதுக்கு, கல்யாண சுந்தரம் வெளியே போனதுக்கு, புகழ் புடுங்கி வெளியே போனதுக்கு, நான் வெளியே போனதுக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா துரைமுருகன் தான். சரிடா, துரைமுருகன் காரணமா இப்படி இவங்களாம் நல்லவர்கள். ஏன்னா இவங்க சொன்ன இந்த இதெல்லாம் அப்படியே பெரிய நால்வார்கள் போல நல்லவர்கள். இவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க. யாருன்னா துரைமுருகன் அவர்களால வெளியே போயிட்டாங்க. சரி, வெளியே போயிட்டு ஆக சேர்ந்த சித்தாந்த கருத்தியல் ரீதியா இருக்கக்கூடிய இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாகி ஒரு மாற்று மற்றும் ஒரு தமிழ் தேசியத்தை உருவாக்க பாடுபட்ட நாய்களா, இல்ல பாடுபட்டு கொடுக்கிற நாய்களா? ஒண்ணு அதிமுக போச்சு, ஒண்ணு திமுக போச்சு, இன்னொன்னு திமுக கூட்டணியில போச்சு. இப்படிதானா போய் அண்டி ஒண்டி எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுனாங்களோ அவங்க கூட கூட்டணியில இவங்க இருந்துகிட்டு இப்ப தனிச்சு நிக்கிறோம்னா நீ அவங்க கூட வாங்கிட்ட அப்படின்னா அப்ப நீ எப்படி வாங்கி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்ச அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படி எந்த இளவுமே தெரியாத இளவெடுக்க நாய் பேசி தெரிய வேண்டியது. ஒரு அறிவு இல்ல. பார்க்கக்கூடியவர்களுக்கு அறிவு இருக்கடா தம்பி, பார்க்கக்கூடிய அறிவு இருக்கு. என்னடா திடீர்னு தம்பிங்கிறியே அப்படின்னு நான் தா விட்டு ஊ போலான்னு சொல்லிட்டேன், டக்குன்னு வந்துருச்சு வார்த்தை, நம்ம திருத்திக்கிட்டோம். நான் தனித்தனியா வார்த்தைகளை பேசின தவறு இல்லை. அப்ப ஊ சொல்றோம், அதுக்கப்புறம் அமைதியா இருக்கு நிறைய பேசி, அப்புறம் இன் சொல்றோம், அப்புறம் நிறைய இன்னும் கொஞ்சம் பேசிக்கிட்டு அப்புறம் பி அப்படின்னு சொல்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒவ்வொரு எழுத்த சொன்னதெல்லாம் சேர்த்துதான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போலாம்ல. பெரிய தம்பி இவரு நம்பி அப்படி இவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். மக்கள் தெளிவா பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கக்கூடியவங்க, இல்ல ஆதரவு மடையில நான் மாற போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அப்புறம் இன்னும் இந்த பிஹெச்எல்ல சில தற்குறிங்க இருக்கு. எப்படின்னா கட்சியிலே பயணிக்கக்கூடிய தற்குறி திருச்சி பிஹெச்எல்ல இன்னமும் கட்சியில பொறுப்புல இருக்க நாய், அந்த நாயோட பதிவெல்லாம் பார்க்கும்போது தெரியும் திடீர்னு சீமானுக்கு எதிராக பேசுவான் அவன். அது போல சில நாய்ங்கெல்லாம் இருக்கு, பேரே சொல்லிடலாம், ஆளே போட்டோ போட்டு காட்டிடலாம். சரி போய் தொலை புடுங்கி உனக்கு ஒரு அளவுமே தெரியாது. அதாவது எவனாவது இவனை போல ஆட்களை வாந்தி எடுத்து வைக்கிறத அப்படியே பேசுவான் அவன், வாந்தி அப்படியே அந்த வாந்தியை நக்கிக்கிட்டு சீமான் இதை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவான். அவன் அடுத்த வாந்தின்னு கூட தெரியாது, நம்ம தேனாமிர்த மாதிரி இவன் பேசுவான். இப்ப என்னன்னா இந்த ஆதரவாளர்களுக்கு இவங்களுக்கு நாம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். கட்சியில அண்ணன் சீமான் தமிழ் தேசியத்தை ஒரு கட்டமைப்பு பண்ணி ஒரு கொள்கையை கோட்பாடை முன்னிறுத்தி தலைவரை முன்னிறுத்தி பயணத்தை தொடங்குறாரு. இப்படி இதுல இருந்து சில பதறுகள், சிதறுகள், சில அடைப்புகள், உதிரிகள் விலகி போகுது. சரி, விலகி போச்சு. அதுக்கு காரணம் அவங்க வெளியே போயிட்டு அந்த நாய்கள் போன நாய்கள் கொலை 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 கொலைக்குது. கொலைச்சு இதுக்கான காரணம் இந்த நபர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொல்லுதுல சொன்ன நாய்கள் எங்க இருக்கு அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்க.
அங்கதான் இருக்கு. அதுக்கு முன்னாடி சரி சொன்ன நாய்களா ஒண்ணு சேர்ந்து அப்படின்னு நிக்கலாம்ல, நிக்க முடியாது. ஏன் அங்கே அடிச்சுவாங்க, நீதான் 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 நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நீ எப்படி இருக்கும் நான் தான் இருப்பேன் அப்படின்னு அடிச்சுக்குவாங்க. அப்படிங்க அடிச்சுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டதான் போடா நாயே கட்சி என்னது வெளியே போடா அப்படின்னு அண்ணன் அனுப்புனாரு. எல்லோரையும் பார்த்து சொல்லல, இந்த போல கேவலமான நபர்களை பார்த்து அவர் பேசினது இது எல்லோருக்கும் தெரியும். இன்னவர்களை பத்தி பேசணும் அப்படின்னா நம்ம மணிக்கணக்கில் உட்காந்து பேசலாம். ஏன்னா பாவாடையோட வரலாறே அது பெரிய ஒரு வரலாறு இருக்கு. அவன்லாம் வந்து இன்னைக்கு பேசுறான், சேலத்துல வந்து முன்னாடி இருந்த வேட்பாளர் இல்லைன்னு சொல்லி பேசுறான். சேலத்தை நாசமாக்குன நாய் இது உட்காந்து பேசிட்டு தெரியுது. இப்படி ஒவ்வொரு ஊர்ல அவனோட ஆளுங்க இருக்காங்க. திருச்சியில ஒரு நாயை வச்சிருந்தாங்க, அந்த நாய் நாசமாக்குச்சு. இப்படி நிறைய நாய்கள் நிறைய ஊரை நாசமாக்குச்சு, நிறைய மாவட்டத்தை நாசமாக்குச்சு. நாசமாக்கிட்டு இன்னைக்கு உட்காந்து பேசுது, அவர்கள் இல்லையே இவர்கள் இல்லையே புடுங்கலையே வைக்கலையே நக்கலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு தெரியுது. என்ன இலவே பேசிட்டு போட்டு நம்ம அதுக்குள்ள வரல. அதாவது அவங்க ரெண்டு பேருக்கும் காசு சம்பாதிக்கணும், இவன் அவனுக்கு ஒரு பேமெண்ட் கொடுப்பான், இவன் வியூஸ் போறதுல இவனுக்கு ஒரு இது, ரெண்டாவது துரைமுருகனை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. மயிரில் கூட நடக்காதது அது என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதுக்குள்ளே வரல. சரி, நம்ம நேரடியாக காணொலியுடைய இறுதி பதிவுக்கு வருவோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எதிர்கால தலைமுறை வாழணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட சின்னமா இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுடைய முகமாவே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா எதிர்கால தலைமுறை வாழ்வதற்கான வழி இருக்கு. இதுல ஒரே ஒரு இது என்னன்னா, நீங்க சொல்றாங்க மரத்துக்காக பேசுறாருல, மத்த உயிர்களுக்காக பேசுறாருல, மனுஷ உயிரை சாவுன்னு சொல்லலாமா அப்படின்னு இந்த நாய் கேட்டுச்சு. நம்ம அதுதான் கேட்கிறோம், நம்மளும் அதுதான் சொல்றோம். டேய் சாவுன்னு சொல்லலடா, சாவுன்னு சொன்னதுக்கு நிறைய இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த புள்ள செத்து போனதுக்கு பையன் செத்து போனதுக்கெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்ன நாய்மார்களை பத்தி சாவுனாரு. அதே போல இவனுங்க ரெண்டு மூணு இதை சொல்றாங்க. அதாவது என்னன்னா, ஒரு ரெண்டு பேரோட நூலை சொல்லி அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மக்கள் எப்படிதான் நம்ம மக்களை வந்து மக்களுக்கு ஏன் புரியல அப்படிங்கும் பொழுது இன்னொருத்தர் சொல்றாராம், மக்களுக்கு புரிய முடியல நம்ம பேசல அப்படின்னு. அங்க மக்கள் மக்களா இருந்தான், திரை கவர்ச்சியா இல்ல. அதனால தெரிஞ்சுக்க, திரை கவர்ச்சி சொல்ல சீமானுக்கு தகுதி இல்லைன்னு இந்த தாயொலி சொல்லுது. இந்த தாயொலிக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறது நம்மளோட கேள்வியா இருக்கு. சரி, அதை விடுங்க. அதே போல இன்னொன்னு சொல்றான், ஆப்பிரிக்கால இப்ராஹிம் சொல்லிட்டு ஒருவருடைய பேரை சொல்லிட்டு அவர் ஒரு கதையை சொல்றாங்க. எப்படின்னா, 4 ஆண்டுல எல்லாத்தையும் திருத்தினாரு, அந்த மக்களை தன் வசைப்படுத்தி எல்லாத்தையும் திருத்தி தலைவர்களை உருவாக்குனாரு அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. அங்க 4 ஆண்டுல திருத்தக்கூடிய மக்கள் மக்களாக இருந்தான், மடைமாற்றப்பட்ட மக்களா இருந்தான். இப்படி திரை கவர்ச்சி போதையில அங்க இல்ல, இங்க போதையில இருக்கான். எப்படி போதை? அதாவது மது போதை, மாது போதை, கஞ்சா போதை, அப்படின்னு கண்ட இளவு போதை, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி, விஜய் போதை. இந்த போதையில இருக்கிறவன திருத்த முடியாது தம்பி. அவர் எழுதுல திருத்தக்கூடிய விடயம் அல்ல. அவன் வச்சது வாழை மரம், 4 ஆண்டுல இல்ல, ஒரு ஆண்டுல வளர்ந்துருச்சு. நாங்கள் வைத்தது பனை மரம், ஒரு ஆண்டுல வளரக்கூடியது இல்ல தம்பி. பல தலைமுறையை காவு வாங்குவோம். பல தலைமுறை இழந்த பிறகுதான் எந்திரிச்சு நிற்கும். ஆனா வைத்தது பனை மரம், பல ஆண்டுகள் நிற்கும். பனை மரத்துக்கும் வாழை மரத்துக்கும் வித்தியாசம் இருக்கடா நாயே அப்படின்னு சொல்லி திரும்ப நம்ம காணொலி இறுதி பதிவுக்கு வந்துருவோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய தேர்தலை நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு நம்ம சொல்லிட்டோம். எதிர்கால தலைமுறை வாழணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினா எதிர்கால தலைமுறை வாழும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.